அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை அறுபத்தி ஏழு பாடங்கள் முடிந்து இந்த அறுபத்தி எட்டாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாம் கால்வாசி கிதாபை நாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாப் முழுவதும் முடிப்பதற்கும் இதே போல் இதில் மூன்று பாகம் இருக்கின்றன. இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் என அனைத்து பாடத்தையும் முழுமையாக நாம் கற்பதற்கும் அதை தொடர்ந்து நாம் அமலில் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் போகலாம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஃபஅல தஅஜ்ஜுபி, தஅஜ்ஜுபுடைய ரெண்டு ஃபஅல், அதனுடைய வசன் எவ்வாறு வர வேண்டும் என்றதை நான் பார்த்தோம். அதே போல் அதற்கு எந்த நிபந்தனைகள் இருந்தால் இந்த வசனில் நேரடியாக அமைக்கலாம். அந்த நிபந்தனைகள் இல்லை என்றால் நேரடியாக இல்லாமல் வேறு எந்த வழியில் அமைக்கலாம், அதனுடைய நிபந்தனைகள் என்ன என்ன, அதனுடைய முழு விஷயங்களையும் நாம் கடந்த பாடங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட மூன்று நான்கு பாடங்களாக இந்த இது இந்த பாடத்தையே நாம் பயிற்சிகளையும் அதே போல் பஹசு, காயிதா, அம்சிலா என்ற அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து இன்று நாம் அதனுடைய கடைசி பயிற்சியை இன்று காண உள்ளோம். வாருங்கள், இன்று ஐந்தாவது பயிற்சி. இறுதியாக நம்மளுக்கு எப்பவுமே என்ன செய்வாங்க, ஒரு கவிதையை கொடுப்பாங்க. அந்த கவிதைக்கு நம்மளை என்ன செய்ய சொல்லுவாங்க, விவரிக்க சொல்லுவாங்க. அதே போல் இந்த பாடத்தை சார்ந்த ஏதாவது ஒரு பயிற்சியை தருவாங்க. அதே போலதான் இங்கே என்ன செஞ்சிருக்காங்க, இந்த கவிதையை விவரிச்சு இந்த பாடத்தை சார்ந்த ஒரு விஷயம் இந்த கவிதையில் வருகிறது. அந்த சார்ந்த ஏராபை இங்கு நம்மளுக்கு கேட்டுள்ளார்கள். அதை நாம் என்ன செய்ய போகிறோம், இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, அஞ்சாவது பயிற்சி. இஷ்ரஹ் அல் பைத்தைனில் ஆத்தியைனி, பின்வரக்கூடிய இரண்டு கவிதையை நீ விவரி. வஅரிப் அவ்வலஹுமா, அவ்விரண்டில் முதலாவதற்கு நீ ஏராப் கொடு. அப்ப இங்க ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ரெண்டு வரி வந்திருக்கா. இது ஒரு கவிதை, இது ஒரு கவிதை. இந்த ரெண்டு கவிதையும் நீ என்ன செய்யணும், விவரிக்கணும். அதுக்கப்புறமா முதல் இவ்விரண்டில் முதலாவது எது, இந்த முதல் லைன் தான் ஃபர்ஸ்ட் கவிதை, இந்த ரெண்டாவது லைன் ரெண்டாவது கவிதை. இப்ப இந்த முதல் கவிதைக்கு, இந்த அவ்விரண்டு கவிதையில் முதலாவது கவிதைக்கு நீ ஏராப் வழங்கு. இப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த முதல் கவிதை இந்த ஒரு லைனுக்கு மட்டும் என்ன செய்யணும், நம்ம ஏராப் கொடுக்கணும். சரியா?
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு இந்த ரெண்டு பைத்துக்கும் நம்ம அர்த்தம் சொல்லிவிடலாம். அதற்கு பிறகு நாம் என்ன செய்யலாம், இந்த யார் அவர்கள் கேட்டதை போல் நாம் செய்து விடலாம். பாருங்க, அர்த்தம் பாருங்க.
பினப்சிய, பினப்சின்னு படிக்கலாம், பினப்சியன்னு படிக்கலாம். இங்க ஃபேலின் வசனுக்காக வேண்டி பினப்சியன்னு படிச்சிருக்காங்க. சரி.
ஹதில் அருளு, இந்த பூமி ஆகிறது. ஹதில் அருளுனா என்ன? இந்த பூமி ஆகிறது என் உயிருக்கு பகரமாக இருக்கிறது. இப்ப இந்த பூமி, இந்த நிலம் என்பது என் உயிருக்கு பகரமாக இருக்கிறதுனா என் உயிருக்கு ஈடாக இருக்கிறது. இந்த நிலத்துக்காக என் உயிரையே கேட்டாலும் நான் தருவேன். அப்படி இருக்க அந்த நிலத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க, என்னது, இந்த நிலமாகிறது என் உயிருக்கு பகரமாக இருக்கிறது. அப்ப என் உயிருக்கு ஈடாக இருக்கிறது. அப்ப என் உயிரே கேட்டு கொடுத்தாலும் என்ன செய்வேன், இந்த நிலத்தை அவ்வளோ வளமானதாக இது இருக்குது, என் உயிருக்கு ஈடானதாக இருக்குதுன்னு சொல்றேன். அதே போல இங்கே உள்ள தோட்டங்களை பார்த்து அவர் ஆச்சரியமாக சொல்கிறார். முதலில் கருத்து சொல்லிவிடுகிறேன், அதுக்கப்புறமா என்ன செய்யறாங்க, அந்த தோட்டம் எவ்வளவு அழகானதாக இருக்கிறது. அதே போல அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய வசந்த காலம், வசந்த காலத்தில் அந்த அந்த நிலத்தில் இருப்பதும், அதே போல கோடை காலத்தில் அந்த நிலத்தில் இருப்பதும் எவ்வளவு அழகானது இருக்கிறது. அப்ப அந்த நிலத்தை பார்த்து ஆச்சரியமா நிறைய விஷயங்களை என்ன செய்யறாங்க இந்த கவிதையில கவிஞர் சொல்றாரு. இப்ப அந்த தோட்டங்களை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. இந்த தோட்ட அந்த அந்த நிலத்துல உள்ள தோட்டங்களை பார்த்தோம், அதே போல் அந்த நிலத்தில் அஹ் வசந்த காலத்தில் இருப்பதும், அதே போல் அந்த நிலத்தில் கோடை காலத்தில் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுறார். எவ்வளவு அழகானதாக இருக்கும் அந்த காலமெல்லாம், எவ்வளவு அழகானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிமா என்ற இந்த இடம், அந்த இடத்துக்கு பேர் என்னது, ஹிமா. அந்த ஹிமா என்ற இடத்தில் வாழ்வது என்னவா, திரும்பி கிடைக்காத நாட்களாம். இந்த இந்த நிலத்தை பார்த்து ஆச்சரியமா பேசிட்டு என்ன சொல்றாரு, அந்த நிலத்துல நான் வாழ்ந்த நாட்கள் திருப்பி வராதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் ஒண்ணு சொல்றாரு. ஆனா அதை நினைச்சு என்னால அழுவ முடியும். அதை நினைச்சு இப்ப என்னால என்ன செய்ய முடியும், அழுவதற்கு எனக்கு முடியும். அதனால அந்த ஹிமா என்ற அந்த நல்ல வளமான பூமியில நான் வாழ்ந்திருக்கேன், அந்த நாட்கள் எனக்கு திரும்பி கிடைக்காது, கரெக்டு தான். ஆனா அதை நினைச்சு என்னால என்ன செய்ய முடியும், இப்போ என்னால அழு அழதான் முடியும், வேற எதுவும் என்னால செய்ய முடியாது அப்படின்றத என்ன செய்யறாரு, நம்மளுக்கு சொல்லி தராங்க. சரியா? அங்க பாருங்க, பினப்சி என்னுடைய உயிருக்கு பகரமானதாக இருக்கிறது. ஹாதில் அருள் இந்த நிலமாகிறது என்னுடைய உயிருக்கு பகரமானதாக இருக்கிறது. மா அத்தியபர் ருபா, என்ன அழகான என்ன ஒரு நல்ல தோட்டங்களாக இருக்கிறது. ருபானா தோட்டங்கள், சரியா? அப்ப அதனுடைய தோட்டங்கள் எவ்வளவு இனிமையானதாக நல்லதாக இருக்கிறது.
அத்தியபனா நல்லதாக, தீபத்தாக, நல்லதாக, இனிமையானதாக இருக்கிறது. ஒமா அஹ்சனல் முஸ்தாஃப வல் முத்தரப்பஆ, இன்னும் எவ்வளவு அழகானதாக இருக்கிறது கோடை கால ஓய்விடமும், வல் முத்தரப்பான வசந்த கால ஓய்விடமும். அந்த வசந்த கால ஓய்விடம்னு அந்த நிலத்தை தான் சொல்றாங்க. அந்த கோடை காலத்தில் அங்கே இருப்பதும் அதே போல் வசந்த காலமாக அது இருப்பதும் எவ்வளவு அழகானதாக இருக்கிறது. அப்ப வசந்த காலத்திலையும் கோடை காலத்துல நிலத்துல இருப்பது எவ்வளவு அழகானதாக இருக்கிறது. அப்ப அந்த நினைச்சு அவர் என்ன செய்யறாரு, ஒவ்வொன்றா சொல்றாரு. தோட்டங்கள் எவ்வளவு அழகா இருக்கும், அந்த வசந்த காலம் எவ்வளவு அழகா இருக்கும் அந்த நிலம், அதே போல அந்த கோடை காலம் அதுல எவ்வளவு அழகாக இருக்கும். அப்படி ஒன்னொன்னா சொல்லிட்டு மலைசத் அஷியாத்துல் ஹிமா, அந்த ஹிமாவின் வாழ்க்கை, அந்த ஹிமாவின் வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அந்த பொழுதுகள், அந்த பொழுதுகள் இல்லை பி ரவாஜின், அந்த ஹிமாவில் நான் வாழ்ந்த அந்த வாழ்க்கை பொழுதுகள் இல்லை பி ரவாஜின், திரும்பி வரக்கூடியவைகளாக இல்லை. அது என்ன செய்யாது, திரும்பி வராது, திரும்பி வரக்கூடியவைகளாக இல்லை. அலைக்க என்ன இருக்கிறது, உனக்கு உன் மீது இருக்கிறது, உன் மீது திரும்பி வரக்கூடியவைகளாக இல்லை. வலாக்கின் என்றாலும் ஃபல்லி ஐனைக்க ததுமஆ, உன்னுடைய இரண்டு கண்களை நீ விட்டு விடு. ஃபல்லி தவிர்ந்து என்ன செய்து விடு, அது ரெண்டு கண்களை விட்டுவிடு. ததுமஆ, இப்படி விட்டு விட்டால் ததுமஆ, அந்த இரண்டு கண்களும் அழுகும். சரியா? இப்ப ஹல்லி ஐனைக்க என்றாலும் உன்னுடைய இரு கண்களை விட்டுவிடு, அது ரெண்டும் என்ன செய்யட்டும், ததுமஆ அழுகும். சரியா? அப்ப அந்த நிலத்தை பார்த்து அவர் வாழ்ந்த ஒரு இடம், அந்த நிலத்தை பார்த்து அந்த இடத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. ஆச்சரியப்பட்டுட்டு சொல்றாரு, அந்த ஹிமா என்ற வாழ்க்கையில் நான் வாழ்ந்த பொழுதுகள் இருக்கிறதே, அது என்ன செய்யாது, உன் மீது திரும்பி வராது, அந்த வாழ்க்கையை திரும்பி வராது. எனவே என்ன செய், உன் கண்களை விட அதை நினைச்சு அழுதுட்டுன்றான். சரியா? அப்ப இதுக்கு நம்ம அர்த்தங்கள் வைத்து விட்டாச்சு. வாருங்கள், இவங்க முதல் கவிதைக்கு மட்டும் என்ன செய்ய சொன்னாங்க, தர்கீப் ஏராப் கொடுக்க சொன்னாங்களே, அந்த ஏராப் தான் இப்ப என்ன செய்ய போறோம், நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்ப கவனிங்க, ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு, பி நஃப்சின்னு வந்துச்சு. பி நஃப்சிக்கு பாருங்க, பா ஒரு வார்த்தை, நஃப்ஸ் ஒரு வார்த்தை, யா ஒரு வார்த்தை. சுருக்கமான சொன்னா என்ன வரும், பாஜாரு நஃப்ஸ்ன்றது மஜ்ரூர் முலாஃபு, யா வந்து முலாஃப் இலைஹின். அதை வந்து கொஞ்சம் தெளிவாக இங்கே யாராவது கொடுத்துருக்காங்க பாருங்க. அல் பா, இந்த பா இருக்குதுல்ல, இந்த பாவாகிறது ஹர்ஃபு ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்தாகும். ஜர்ருடைய எழுத்து தானே அல்பாவும் மின் இலாஃபி அல்லாவும் ருப்பா வாவு ருப்பா அதுல படிச்சிருப்போம்ல. இப்ப இது ஜர்ருடைய எழுத்து. மபுனியும் அலல் கசரி, கசரின் மீது மபுனியாகும். ஏன் பி தான் படிக்கணும், பாபுன்னு நம்ம மாத்த மாட்டோம். ஜர்ரு செய்யக்கூடிய அந்த பி பாவை என்னதான் படிப்போம், பின்னு தான் படிப்போம். அது கசரின் மீது மபுனி. சரியா? அப்ப ஜர்ராக இருக்கிறது, கசரின் மீது மபுனியாக இருக்கிறது. நஃப்சி, அதுக்கப்புறமா நஃப்சின்னு வந்துச்சுல, அந்த நஃப்ஸை மட்டும் ஃபர்ஸ்ட் விளக்குவாங்க. அதுக்கப்புறமா என்ன செய்வாங்க, யாவை தனியா விளக்குவாங்க. சரியா? நஃப்சி இருக்கிறதுல அது நஃப்ஸை மட்டும் இங்க என்ன சொல்றாங்கன்னா இஸ்முன் மஜ்ரூருன் பில் பாஇ, பாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். பா முன்னாடி வந்திருக்குல ஜாருனா பின்னாடி வர்றது மஜ்ரூர். அதான் சொல்றாங்க பாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். வ அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த வார்த்தையின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரான்னு வரணும், இங்க முகத்தரான்னு கொடுக்குறாங்க. சரியா? வெளிப்படையான கஸ்ராவாகும். பினஃப்சி என்ன செஞ்சோம், சீனுக்கு கசர் தானே கொடுத்தோம். அப்ப வெளிப்படையான கசரு இருக்கு. சரியா? அப்ப வெளிப்படையான கஸ்ராவாகும். வல் ஜாரு வல் மஜ்ரூரு, இன்னும் ஜாரும் மஜ்ரூரும், இந்த பி ஜார் நஃப்சின்றது மஜ்ரூர். ஃபி மஹல்லி ரஃபஇன் ஹபரின் முகத்தமின், முற்படுத்தப்பட்ட ஹபரான ரஃபஉடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப ஹபர் இது பினஃப்சின்றது என்னவா ஹபர். ஏன்னா இதுக்கு முன் பின்னாடி ஹதில் அர்லூன்னு படிச்சோம்ல, அதுதான் முபுத்ததா. அது முபுத்ததா முஅஹர், முபுத்ததா பின்னாடி வந்திருக்கு, இது ஹபரா வந்திருக்கு. நம்ம அர்த்தம் வைக்கும் போது இப்படிதானே அர்த்தம் வச்சோம், இது ஹபரா தான் அர்த்தம் வச்சோம். சரியா? வ யா உல் முத்தகல்லிமி, இன்னும் யா முத்தகல்லிம் ஆகிறது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹி ஆகும். இப்ப நஃப்ஸ்ன்றது முலாஃப் என்று கூறினார்கள் அல்லவா? இங்க முலாஃப், அதாவது இங்க முலாஃபுன் வர வேண்டும், இங்கே போடவில்லை. நஃப்ஸ்ன்ற அந்த வார்த்தை மஜ்ரூராக இருக்கிறது, அதே போல முலாஃபுன் முலாஃபாகவும் இருக்கிறது. அதனாலதான் இந்த யா என்று என்பது முலாஃப் இலேஹியாக இருக்கிறது. அதான் சொல்றாங்க யாழ் முத்தக்கல்லி, முத்தக்கல்லிமுடைய யாவான இந்த கடைசி யா இருக்குல்ல, இந்த யா என்பது முலாஃபுன் இலேஹி, முலாஃப் இலேஹியாகும். மபினியுன் அல சுகூனி, சுகூனின் மீது அமைக்கப்பட்டது, அதாவது மபுனியானது. கடைசியில என்னவாகும், சுகூன் தான்.
ஃபி மஹல்லி ஜர்ரின், ஜர்ருடைய இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கூனின் மீது மபுனியாகும். ஏன் முலாஃப் இலைஹிக்கு என்ன சட்டம்? ஜர்ரு தானே செய்வோம். அதனால் அது என்ன இடத்தில் இருக்கிறது? மஜா ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க. ஆஹ் அடுத்து என்ன வந்துச்சு? ஹதீன் வந்துச்சு. இஸ்மு இஷாரத்தின், ஆஹ் இஷாராவுடைய இஸ்மாகும். ஆஹ் சுட்டி காட்டுறதுக்கு ஹாதா தாலிக்குன்னு படிப்போம்ல, அதே போல ஹாதின்னு வந்திருக்கு. சரியா? இப்ப ஹாதி என்பது என்னது? இஸ்மு இஷாரா மபுனியுன் அல சுகூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். யாவுக்கு சுக்கூன் தானே வச்சிருக்கோம், அப்ப சுக்கூனின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்தத, ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்ததின் முஅخரின், பிற்படுத்தப்பட்ட முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்திலே சுக்கூனின் மீது மபுனியாக இருக்கிறது. இப்ப இதுதான் என்னது? முபத்ததா. சரியா? அப்ப இந்த முபத்ததா முன்னாடி போச்சுல பி நஃப்சின்றது, அதான் ஹபர். சரியா? இப்ப இது முபத்ததா முஅக்கர் பின்னாடி வந்திருக்குல்ல, அதனால முபத்ததா முஅக்கர் பிற்படுத்தப்பட்ட முபத்ததாவாக இந்த ஹதின்ற வார்த்தை இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, அல் அருளு என்பது பதுலுன் மின் இஸ்மில் இஷாரத்தி, இஸ்மு இஷாராவிலிருந்து பதிலு பகரமாகும். இப்ப ஹதி ஹாதின் என்பது என்னது? இஸ்மு இஷாரா. அதுக்கு பகரமாக என்ன வந்துள்ளது? அல் அருளுன்ற வார்த்தை வந்துள்ளது. சரியா? இந்த ஹதிக்கு பகரமாக என்ன வந்திருக்கிறது? அல் அருளுன்றது வந்திருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, மா. மா என்பது தஅஜுபியத்துன். இது எதற்குரிய வார்த்தை? தஅஜுபுக்குரிய வார்த்தையாகும். மேல இதற்கு பார்த்தோம் அல்லவா, யாராப் எப்படி கொடுக்க வேண்டும் என்று, அந்த யாராப் இப்போ வரும். ஏன்னா இது தஅஜுபுடைய வசன் தான் வந்துள்ளது. அதனால் அந்த வசனப்படியே நம்ம என்ன செய்யலாம், இதற்கு நாம் என்ன செய்யணும், யாராப் கொடுக்க வேண்டும். மா என்பது தஅஜுபியத்துன், தஅஜுபிக்கு வந்தது நக்கீரத்துன் தாமத்துன் பி மஅனா ஷைஇன் அதீமின், மிகப்பெரிய விஷயம், மகத்தான விஷயம் என்ற அர்த்தத்தை கொண்டுள்ள பரிபூர்ணமான நக்கீராவாகும். மா என்பது பரிபூர்ணமான நக்கீரா. மபுனியத்துன் அன சுகுனி, சுகுனின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்ததஇன், முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. இது முபத்ததா தான் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இதுக்கு என்னதான் சொல்லுவோம்? முபத்ததான்னு சொல்லுவோம். ரஃபாவுடைய இடத்துல இருக்குது. முபத்ததாவுக்கு ரஃபா தானே கொடுக்கணும், ஏன் ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்துயபான் படிச்சோம். இதுக்கு என்ன நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். யாரா ஃபேலுன் மாதின், மாதியான ஃபேலாகும். மபுனியுன் அலல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபுனியாகும். அத்தியப அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம், ஃபத்ஹின் மீது மப்னியாகும். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன் அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீராகும். இப்ப இதுக்குள்ளதான் இருக்கிறது அதோடைய லமீர் நம்ம படிச்சிருக்கோம். எப்பவுமே அவசியமா உள்ளதா இருக்கணும், வெளியே கொண்டு வரக்கூடாது. தக்தீருஹு அதனுடைய உள்ரங்கம் ஆகிறது எது? இந்த ஃபேன் லமீர் உள்ள இருக்குல்ல, அது எப்படி இருக்கும் உள்ரங்கத்துல? ஹுவ. அப்ப அந்த லமீரின் உள்ரங்கம் ஹுவாவாக இருக்கும். யஊது அலா மா, மாவின் மீது மீளும். இப்ப லமீர்னா மீளணும்ல, எதை பார்த்து மீளும்? மாவை பார்த்து மீளும். சரியா? அடுத்து பாருங்க, அர் ரூபா. அர் ரூபான்னு ஒரு வார்த்தை வந்துச்சு, மஃபூல் பிஹி. இது மஃபூல், ஏன்னா அத்தியா பண்றது ஃபேல மிர்ஃபாயில், ரூபான்றது மஃபூல் பிஹி மன்சூபுன், இது நசபு செய்யப்பட்டிருக்கிறது. வஅலாமத்து நஸ்பிஹி, அதனுடைய இந்த வார்த்தை இருக்குல்ல, இந்த வார்த்தை நஸ்பின் அடையாளமாகிறது. அல்ஃபத்தஹத்துல் முகத்தரத்து அலா ஆஹிரிஹி, அதனுடைய கடைசியின் மீது உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபத்ஹாவாகும். அப்ப தக்தீர் ஆக்கப்பட்ட, உள்ளுக்குள்ளாக்கப்பட்டதுன்னா அதுக்குள்ள தக்தீர்ல இருக்கு. ருபான் தான் படிப்போம், சுக்கூன் தானே. வெளியே பார்க்கும்போது ருபா அலிஃப் இருக்கு, சுக்கூன் தான் இருக்குது. ஆனா அந்த ஃபத்ஹா எங்க இருக்கும்? உள்ளுக்குள் தக்தீர்ல இருக்கும். சரியா? மனஅ மின் துஹூரிஹா அத்தஅத்து, அது அந்த ஃபத்ஹா வெளிப்படுவதிலிருந்து சில தங்கடம் தடுத்து விட்டது. அப்ப சில தங்கடம் என்ன செய்து விட்டது? அந்த ஃபத்ஹா வெளிப்படுவதிலிருந்து தடுத்து விட்டது. சரியா? வ ஜும்லத்துல் ஃபஅலியத்து அத்தியப ருபா என்ற அந்த ஃபேலியான ஜும்லாவாகிறது. ஜும்லா ஃபேலியான ஃபேலை வச்சு ஆரம்பிக்கிறது. இங்க அத்தியபன்ற மானியான ஃபேலை வச்சு ஆரம்பிச்சிருக்கோம்ல, என்ற ஜும்லா ஃபேலியாவாகிறது. ஃபி மஹல்லி ரஃபைன், ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. ஹபரில் முபத்ததஇ மா, மா என்ற முபத்ததாவின் ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப மா முபத்ததான் படிச்சோம்ல, அப்ப இந்த அத்தியப ரூபான்றது இந்த ஜும்லா ஃபேலியான்றது ரஃபாவுடைய இடம். ஏன் அந்த மாவுடைய முபத்ததாவுக்கு சபர் என்ற என்பதின் பிரகாரம் ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. வமா, அடுத்து வமா இருக்கா? அல்வாவு, இந்த வா என்பது ஆத்திஃபத்துன் அத்துப் செய்யக்கூடியது. இந்த மா என்பது மறுபடியும் இது தஅஜுபு தான். சரி, அப்ப மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கும். மா என்பது தஅஜுபியத்துன், தஅஜுபியத்திற்குரியதாக இருக்கும். நக்கீரத்துன் தாமத்துன், பரிபூர்ணமான நக்கீராவாகும். பிமானா ஷைஇன் அதீமின், ஷைஏ அதீம் மிகப்பெரிய மகத்தான விஷயம் என்ற அர்த்தத்தை கொண்டுள்ள பரிபூர்ணமான நக்கீராவாகும். மபனியத்துன் அல சுகூனி ஃபி மஹல்லி ரஃபஇன் முபத்ததஇன், முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்திலே சுக்கூனின் மீது மபுனியாகும். சுக்கூன் தானே, மா வந்திருக்கு, அலிஃப் வந்தாவே சுக்கூன் தான். சரியா?
அடுத்து பாருங்க, அஹ்சனன்னு வந்துச்சு. இதுக்கு மேல சொன்ன மாதிரி மறுபடியும் சொல்லுங்க. ஃபஅலுன் மாதின் மப்னியுன் அலல் ஃபதஹி, மாதியான ஃபஅல் ஃபதஹின் மீது மப்னியாகும். அஹ்சனன் தானே படிச்சோம், அப்ப ஃபதஹின் மீது மப்னி. வல் ஃபாயிலு லமீருன் முஸ்தத்திருன் உஜூமன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீராக இருக்கிறது. எது? இன்னும் இந்த ஃபாயில் ஆகிறது அவசியமான முறையில் மறைந்திருக்கும் லமீராக இருக்கிறது. தக்தீருஹு, அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவாவாக இருக்கும். அப்ப அந்த லமீர் உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்? ஹுவாவாக இருக்கும். யஊது அலாமா, மாவின் மீது மீளும். எது? இந்த லமீர் மாவின் மீது மீளும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அல் முஸ்தாஃப அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம் மேல, அப்படிதானே? அந்த முஸ்தாஃபுக்கு தான் இப்ப என்ன செய்ய போறோம்? ஆஹ் அர்த்தம் சொல்ல போறோம். அல் மிஸ்தாஃப். அப்ப இது மஃபூல் பிஹி, ஃபிஅல் அமீர் ஃபாயில் போயிருச்சுல. இப்ப இது மஃபூல் பிஹி மன்சூபுன், நசபு செய்யப்பட்டிருக்கு. அலாமத்து நஸ்பிஹி, அந்த வார்த்தை மிஸ், இந்த வார்த்தை இருக்குல்ல, இந்த வார்த்தையுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்தஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான லாஹிராவான ஃபத்ஹாவாகும். ஃபேன என்ன செஞ்சோம்? ஃபத்தஹ் தானே கொடுத்தோம். அடுத்து பாருங்க, வல் முதரப்ப ஆன் படிச்சோம். அப்ப முத்தரப்ப ஆனா இதுக்கு ஃபத்தஹ் தானே வந்திருக்கு. அல்வாவு ஆத்திஃபத்துன், இந்த வாவ் என்பது ஆத்துப் செய்யக்கூடியது. மபுனியத்து நல சுகுனி, சுகுனின் மீது மபுனியாகும். சரியா? வா இருக்கிறது அல்லவா, ஃபதஹின் மீது மபுனி. இங்க என்ன செஞ்சிட்டாங்க? சுகுனுன்னு போட்டிருக்காங்க. இங்க அல் ஃபதஹின் வரும், ஃபதஹின் மீது மபுனி. சரியா? இந்த ஆத்திஃபா வரக்கூடிய வாவ் என்னதான் வரும்? ஃபதஹின் மீது தான் வரும். இப்போ ஃபதஹின் மீது மபுனி. அல் முதரப்பா அப்படின்னு அந்த வார்த்தை வந்துச்சுல, அது இப்ப சொல்றாங்க பாருங்க. மஅதூஃபுன் அலல் மிஸ்தாஃப், இந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, அந்த வார்த்தையின் மீது அதுப் செய்யப்பட்டுள்ளது. மன்சூபுன், இன்னும் நசபு செய்யப்பட்டுள்ளது. முத்தரப்பா நசபு தானே வந்திருக்கு. அலாமத்து அதுஃப், அப்ப இதுக்கு முன்னாடி என்ன எதன் மீது அத்துஃப் வச்சோம்? மன்சூப் மஃபூல் தானே, அதுக்கு மன்சூப் தானே. இப்ப அது எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அந்த சட்டமும் அப்படியே இதுக்கு பாஸ் ஆகும். இப்ப அதன் மீது நம்ம அத்துஃப் வச்சனால, ஒரு மன்சூபின் மீது அத்துஃப் வச்சனால இதுக்கும் என்னதான் வரும்? மன்சூப் தான் வரும். அதான் மன்சூப் நசபு செய்யப்பட்டதாகவும். அலாமத்து நஸ்பிஹி, அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, இந்த வார்த்தை முத்தரப்பா என்ற வார்த்தையின் அடையாளமாகிறது அல் ஃபத்தஹத்து பாஹிரா, வெளிப்படையான ஃபத்தஹாவாகும். வல் அலிஃபு லில் இத்லாகி, இன்னும் இந்த கடைசியில அலிஃப் எதுக்கு எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்காங்க? முத்தரப்ப தான் வரும். இந்த அலிஃப்ன்றது கவிதைக்காக, மொழிவதற்காக கொண்டு வந்துள்ளார்கள். அப்ப மொழிவதற்காக இன்னும் அலிஃபாக அந்த அலிஃப் என்பதாகிறது லித்தலாக்கி மொழிவதற்காக இருக்கும். இப்போ கவிதைக்கு இந்த மாதிரி கடைசியில சேர்க்கிறது கூடும். கவிதையில மட்டும் கடைசியில ராகத்திற்காக இந்த மாதிரி கடைசியில சேர்ப்பாங்க. இங்க கவிதைக்குள்ள மொழிவதற்காக அதற்காக தான் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த அலிஃப் சேர்த்திருக்காங்க. இது ஒரு இதோட முடிஞ்சிருச்சு. முத்தரப்ப அலிஃப் என்பது ராகத்திற்காக அது கவிதையாக பாடும் பொழுது தேவைப்படும், அதனால இந்த அலிஃப் சேர்த்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதோட அனைத்து பயிற்சிகளும் ஃபஅல தஅஜுப் என்ற பாடத்தின் அனைத்து பயிற்சிகளையும் கண்டு முடித்து விட்டோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த பாடத்தில் ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த பாடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அந்த ரெண்டு விஷயங்கள் தான். மேலே சொன்னோம் அல்லவா, ஃபஅல தஅஜுப், அந்த ரெண்டு ஃபஅலை இனிமேல் தஅஜுபுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ரெண்டு தஅஜுபை பற்றி தெளிவான சட்டம், அது எவ்வாறு வர வேண்டும், எந்த நிபந்தனைகளோட வர வேண்டும் என்பது எல்லாம் மேலே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இதே போலதான் ஒவ்வொரு பாடமும் நாம் தம்ரீனோட பயிற்சியுடன் பார்க்கும் பொழுது ஒன்றை கொஞ்சம் நம் மனதில் என்ன செய்யும், நன்காக பதியும். அதனால்தான் என்ன செய்கிறார்கள், நிறைய பயிற்சிகள் கொடுத்து நாம் அதை மறக்காமல் இருப்பதற்காக நம்மளை பயிற்றுவிக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த பயிற்சிகளையும் தொடர்ந்து பாருங்கள். அப்பொழுதுதான் இது எந்த வகையாக எல்லாம் வருகிறது, அதில் எந்த மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகிறது என்பதை நாம் உணர முடியும். வெறும் பாடத்தை மட்டும் கவனிக்காமல் அதனுடன் சேர்த்து, இந்த பாடத்துடன் சேர்த்து அதனுடைய பயிற்சிகளையும் நாம் கவனிக்கும் பொழுது என்ன செய்யும், அந்த பயிற்சியை முழுமையாக முடிக்கும் பொழுது வெறும் பாடம் மட்டும் பார்த்தால் இருக்கும் அந்த கல்வியை விட பயிற்சியும் சேர்த்து முடிக்கும் பொழுது அதனுடைய கல்வி நம்மளுக்கு மிகவும் உறுதியானதாக ஆகும். இதை வைத்து நாம் என்ன செய்யலாம், மற்ற இடங்களிலும் பயன்படுத்த மிகவும் இலகுவாக இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும், பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆகவே தொடர்ந்து பயிற்சிகளையும் காணுங்கள், பாடங்களையும் தொடர்ந்து காணுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் ஒரு புதிய பாடத்தை பார்ப்போம். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.